எல்லாம் வல்ல எம்பெருமான் அருளால் ஐயா நமக்கு தந்த ஆகமம் அகிலத்திரட்டாமானை அருள் நூல். இந்த ஆகமத்தை அறிந்து வருகிறோம். ஐயா இந்த தட்சணா பூமியின் சிறப்புகளை நமக்கு தந்திருக்கிறார். திருச்செந்தூர் கடலுக்குள்ளாக மகர அரங்கிலிருந்து ஐயா நாராயணருக்கும் அம்மை லட்சுமாதேவிக்கும் மகனாக பிறந்து வைகுண்டராக இந்த தட்சணத்திற்கு வருகிறார். ஏன் தட்சணத்துக்கு வரணும்? இந்த தட்சணத்தின் சிறப்பு என்ன? அதாவது செந்தூர் கடலில் இருந்து தட்சணம் நோக்கி வருகிற வழியிலே கந்தன் செந்தூர் கரையில வந்து அங்குள்ள கந்தனுக்கு சட்டம் வைக்கிற போது கந்தனுக்கு சட்டம் வைத்து விட்டு ஐயா தட்சணம் புறப்படுகிறார். அப்பொழுது ஒரு முனிவர் கேட்கிறார், எம்பெருமானே, நீர் இங்கிருந்து தட்சணம் போக வேண்டிய காரணம் என்ன? இங்கோர் பகைத்ததென்ன? இது ஒரு சிறந்த தலம்தானே, இங்கே இருந்து தவத்தை செய்யலாம் அல்லவா என்று கேட்கிறார். அப்பொழுது ஐயா நாட்டிலே நடந்த அழிச்சாட்டங்களை சொல்லுகிறார். மாமுனியே, அதாவது வைகுண்டாவதாரத்துக்கு முன்னால கேள்வி கேளா நீசன் கெடுவது அறியாமல் நாள் வழியாய் சான்றோரை நியாயமில்லாம அடித்தான். ஆனா அதான் அந்த நீசன் கொடுமை எல்லாருக்கும் பெரும்பாலும் தெரியும். அப்படி கொடுமைப்படுத்தினான். ஆனா நான் அந்த நீசனிடத்திலே போயிருந்து புத்தி சொன்னேன்,
ஒரு வாரம் ஆனாலும் பரவாயில்ல, டீட்டெயிலாக கூடாது பார்க்கணும்.
அவன் கேட்கல. அப்பொழுது அவன் செய்த கொடுமைகள் பல எண்ணடங்காது. பனி கேட்டடிப்பான், பதநீர் கேட்டடிப்பான், சில்லு கருப்பு கட்டி சீரகம் விட்டு கேட்டடிப்பான். பாருங்க, அந்த காலத்துல அரண்மனையில விளக்கு எரிய வேண்டும் என்றாலும் இந்த சான்றோர் குல மக்கள் இங்கே உள்ள புன்னை மரங்களில் இருந்து அந்த காயை பொறுக்கி சேர்த்து இடிச்சு சாறு எடுத்து எண்ணெய் காய்த்து கொண்டு கொடுத்தாதான் அரண்மனையில விளக்கெரியணும். ஆனா இந்த சான்றோர்களா கொடுமைப்படுத்துவான். அதுபோல எழுதி படிக்க வேண்டுமானாலும் வெயில்ல காயாம மழையில நனையாம கூரை கட்டி இருக்க வேண்டும் என்றாலும் இவர்கள் கொண்டு கொடுக்கிற அந்த பனை ஓலை தான். பனை ஓலை வீடு தான். இது போல கார வீடெல்லாம் ஓட்டு வீடெல்லாம் அப்போ கிடையாது. ஆனா இந்த சான்றோர்களுக்கு அவன் கொடுத்த தண்டனை ஏராளம். அதுபோல தங்கத்தால இந்த சான்றோர் தாலி போடக்கூடாது, தோல்ல சேலை போடக்கூடாது, இடுப்புல குடம் எடுக்கக்கூடாது, குளம் வெட்ட சொல்லுவான், கூலி கொடுக்க மாட்டான், 2 காசு கொடுப்பான், அதுக்கு பாக்கு வெற்றிலை வாங்கி வா பயலே என்பான். அப்படி கொண்டு கொடுத்தாலும் அவங்கள விரட்டி அடிப்பான். கற்கிள நீர் வெட்டச் சொல்வான், என் கண்மணியை சுமக்கச் சொல்வான், கொண்டு அங்கே போட்டாலும் கூடதிலே அடைக்கச் சொல்வான், ஆனாலும் தொகை எண்ணமும் கேட்டு அடிப்பான். அப்படி கொடுமை. காலில் செருப்பு போடக்கூடாது, ஒரு காலில் இந்த பனை ஓலையில செருப்பு போல செய்து போட்டுக்கணும், ஒரு காலில் துணியை சுத்திக்கணும். அப்படி போனாலும் ஓலைக்காலு சீலக்காலுன்னு அடிப்பான். இந்த அவர்கள் இருக்கிற இடத்துல இந்த சான்றோர்கள் போயிட்டா விரட்டி அடிச்சு மரத்துல கெட்டி வச்சு முக்காலி கட்டி முதுகில் அடித்து மிக்கான பொன்பணங்கள் வேண்டினான் பிள்ளை. எனவே பறையன் புலையன் பகல்வரான் போகும் இடம் இந்த மறை ஒத்த சான்றோர் போனா தண்டனை. அப்படி கொடுமைப்படுத்தினான். அந்த கொடுமையை கேட்கறதுக்கு தான் ஐயா நாராயணராக அந்த அனந்தபுர திருவனந்தபுரம் மன்னனிடத்திலே போயிருந்து கேட்டாரு, எடா நீ வாழணுமான அந்த சான்றோர்களுடைய கொடுமையை மாற்றி, இறை கூலி தெண்டத்தை மாற்று என்று சொன்னார். அப்போ அவன் என்ன சொன்னான்? அது முடியாது, போ போ, நீதானும் போகும் இடந்தனிலே, இவ்வளவு நாளா நீ தான் எனக்கு கெதியா, நீ போ, நான் இந்த சான்றோருக்கு வைத்த இறை கூலி தெண்டத்தை மாத்தவே மாட்டேன். மரத்துல இருக்கிற சருகுக்கு கூட வரி போட்டான். இப்ப பாருங்க, ஐயா வந்த பிறகு அந்த சருகுக்கு சுதந்திரம். சருகுக்கு எப்படி சுதந்திரம் நினைச்சு பாருங்க. ஒரு காலத்துல மக்கள்லாம் நம்ம முன்னோர்லாம் சருகையெல்லாம் அப்படி கூட்டி பதநீர் அடுப்புக்கு தீ எரிப்பாங்க, வீட்டுக்கு சமையலுக்கு தீ எரிப்பாங்க. இப்ப அந்த சருகை யாராவது எடுக்கிறதுக்கு தேவை இருக்கா? வைகுண்டசாமி வந்த பிறகு சுதந்திரம். நாம எல்லாம் என்ன இருக்கிறோம்னா ஐயா தந்த சுதந்திரம். ஆனா அன்னைக்கு மரத்துல இருந்து விழுகிற அந்த சருகுக்கு முதல் ஆயம், ஆயம் என்றால் வரி, பனை ஏறுகிற மரத்துக்கு ஆயம், அந்த பனை ஏறுறதுக்கு ஒரு நாறு காலில் போடுவாங்க, அந்த நாருக்கு ஆயம், அந்த முருங்கு தடிக்கு ஆயம், பதநீர் எடுக்கிற குடுவைக்கு ஆயம், ஆல மரத்துக்கு ஆயம், ஐயா எதுக்கு பார்த்தாலும் வரி. அதுக்குதான் ஐயா சொன்னார். ஆனா அவன் என்ன சொன்னான், நீ தானும் இந்த இடம் விட்டு சான்றோரிடமே நீ போனாலும் அவர்களுக்கு இட்ட இறை கூலியே மாத்த மாட்டேன் அப்படின்னு சொன்னான். அப்போ நீ என்ன போறேன், நான் போறேன்டா போறேன், உன்னுடைய புறத்தை விட்டு செந்தூர்ல வருவேன், வந்து நீ அறிய தர்மம் நீ நிலத்திலே நடத்தி பேய் வெறியை கொன்று பேருலகம் அத்தனையும் நாடாழ்வார் தனக்கு நான் பட்டம் சூட்டி அரசாள வைப்பேன். நல்லா புரிஞ்சுக்கணும், பட்டம் சூட்டி நாடாள வைப்பேன். வரும் முன் அறிவதற்கு, நான் வார செய்தி அறிவதற்கு நான் எழுதி வாசகம் எழுதி அனுப்பி வைத்து விட்டு வருவேன் என்று சொல்லிட்டு ஐயா அனந்தபுரத்தில இருந்து அங்கே திருச்செந்தூர் வந்தார். திருச்செந்தூர்ல வந்து இருந்த அங்க அழிச்சாட்டம். எங்கே தெய்வ நிலை இருக்கும் என்றால் அங்கே நியாயம் இருக்கணும், தர்மம் இருக்கணும், பரிசுத்தம் இருக்கணும். அததான் ஐயா சொல்வார், பயந்து இருந்து பணிவிடைகள் செய்வாயானால் உயர்ந்த குடியாவாய் உயிர் பிழைப்பாய் நீ மகனே. நம்ம வீட்டுல சாமி கும்பிட்டாலும் சரி, ஐயாக்குன்னு ஒரு ரூம் இருக்கும், ஐயா ரூம், அங்கேருந்து சாமி கும்பிட்டாலும் நம்ம பயபக்தியோட செய்யணும். ஆனா அந்த திருச்செந்தூர்ல நடந்த அழிச்சாட்டங்களை ஐயா சொல்லுகிறார். அதான் நான் கேள்வி கேளான் ஈசன் கெடுவது அறியாமல் நாள் வழியா இந்த சான்றோரை கொடுமைப்படுத்தினேன் படுத்தினான். நான் அவன்கிட்ட போயிருந்து புத்தி சொன்னேன், அவன் கேட்கல, என்னை விரட்டி அடிச்சான். அப்போ நான் அங்க இருக்க மனம் கூடாமல் இந்த செந்தூர் தலத்திலே வந்திருந்தேன். திருச்செந்தூருக்கு போனவங்களுக்கு தெரியும். ஆனா இங்கே அழிச்சாட்டங்கள் ரொம்ப, அழிமதிகள் ரொம்ப. அவர்களுடைய கள்ள பெண்ணார்களுக்கு கொடுப்பதற்கு என்னுடைய முதலை திருடுகிறார்கள். நல்லா புரிஞ்சுக்கணும். ஆலயம் வச்சிருக்கோம்னா அப்ப அது ஐயாக்குன்னா அது ஐயாக்கு தான். ஆனா எல்லாம் வருவோம் ஐயாக்கு வரும்னு சொல்லி அது யாரும் எடுக்க முடியாது. கண்டவங்க எல்லாம் எடுக்கிறதுக்கு ஐயா அங்க சொல்லல. திருடுகிறார் என் முதலை, எடுக்கிறார் எச்சி ஆட்டும் ஆடி, கொடுக்கிறார் பெண்கள் ஒண்ணுக்கொன்னா ஒத்திருந்து. அதுபோல வருகிறவர்கள் சுத்தத்தோடு வரவில்லை, ஆட வரும்போது சுத்தத்தோடு வரவில்லை, பாட வரும்போது பண்ணுறாள் அசுத்தம் அது. அதனால எனக்கு இங்க இருக்க கூடல. அல்லாமலும் ஒரு தவறாத மங்கை, நெறி தவறாத மங்கை எனக்கு ஏவல் பண்ணி கொண்டு அவள் போகிற போது அங்கிருந்த ஒரு பழுத்து சலித்த ஒரு நம்பூதி மால் மயக்கத்தாலே அவளை இழுக்கேடு செய்தான். அப்பொழுது அவள் சொன்னான், நாராயணா கந்தா, நான் உனக்கு ஏவல் பண்ணி காரணங்கள் ஆச்சு, கடைசி நாள் தான் ஆச்சு, உனக்கும் இந்த பதிக்கு உறவில்லை. நல்லா கேட்டுக்கங்க, ஒரு பெண்ணுக்கு ஐயா தந்திருக்கிற ஆயுதத்தை. உனக்கும் இந்த பதிக்கு உறவில்லை, எனக்கும் ஒரு பிறவி வந்து வாய்த்தது. இன்னும் கொஞ்ச நாளையில செந்தூர் தலங்கள் மண்டூர்ந்து போகும் என்று மாதுமிக சாபமிட்டாள். அப்படி சாபமிட்டுட்டு அவ நாக்க பிடுங்கிட்டு உம்பர்கோன் ஊரில் உயிர் விட்டாள் அந்த மங்கை. அதனால அந்த அவ சொன்ன நாள் முதல் எனக்கு அங்க இருக்க மனம் கூடாமல் தெற்கு வாரியிலே போயிருந்தேன். அப்ப பாருங்க, கடவுள் எங்க நிறைஞ்சு இருப்பாரு? தர்மம், நியாயம், அறம், நல்ல மனசு எல்லாம் நிறைஞ்ச இடத்துலதான் ஐயா இருப்பார். அது கூரை வீடா இருந்தாலும் சரிதான், கோபுரமா இருந்தாலும் சரிதான், நல்ல மனசு இருக்கணும். அதுபோல ஐயாவுக்கு பணிவிட பாக்குறோம் பணிவிட பாக்குறோம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் திருட சொல்லல. ஐயா சொல்றார், கள்ள பெண்ணார்களுக்கு கொடுப்பதற்கு திருடுகிறார் என் முதலை. அப்ப அது ஐயாக்க முதல், மக்கள்லாம் ஐயாக்க நீ கொண்டு கொடுத்தா அது ஐயாக்கு, அது யாரை சேரணுமோ அவையில தான் சேரணும், கண்டவங்க எல்லாம் எடுக்கிறதுக்கு இல்ல. பம்பை பரத்தை பகட்டு கை காட்டலெல்லாம் எம்பரனுக்கு ஏற்ற இயல்பில்ல மாமுனியே, மானம் அழியும் முன்னே மாமுனியே தெச்சணத்துக்கு நான் போறேன். ஏன்னா அழிமதி ரொம்ப ஆயிட்டு, அதனால மானம் அழியும் முன்னே மாமுனியே தெச்சணத்தில் நான் போயிருந்து ஓட்டுவதையெல்லாம் ஓட்டி உரைப்பதையெல்லாம் உரைப்பித்து, அதாவது அகத்ததெல்லாம் அழிச்சிட்டு நல்ல மக்களை தேர்வு செய்து அந்த மக்களுக்கு நல்ல சிறப்பு கொடுக்க வேண்டும், அதனால நான் தெச்சணத்துக்கு போக வேண்டும் என்று அந்த மகா முனிவர் கேட்டதுக்கு செந்தூர் தலத்திலே வச்சு ஐயா சொன்னது. இப்ப செந்தூருக்கு போனா தெரியும் என்ன சொல்லி இருக்கிறார் ஐயா என்பதை. அதனால இனி இந்த வாசகத்தை நம்ம தொடர்ந்து அறிவோம், தொடர்ந்து அறிவோம். தெச்சணம் ஏன் நாம இங்கெல்லாம் வாரோம், ஐயா ஏன் இங்க வர சொன்ன உலகம் எல்லாம் இருக்கு, இந்த தெச்சணத்துல மட்டும் ஏன் இங்கே வந்திருந்து ஐயா இந்த சிறப்புகளை செய்கிறார் என்பதை அறிவோம் தொடர்ந்து.
ஐயாவுடைய பிள்ளைங்க எல்லோரும் ஐயா 1016 சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பொழுது தான் நம்ம ஐயா 1016 சேனலில் வர்ற வீடியோ எல்லாம் உங்களை உடனடியாக வந்து சேரும். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கமெண்டில் சொல்லலாம். ஐயா உண்டு. நன்றி.